எட்டி பார்க்குது ஜந்து. மக்களே ஹாய், வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜெயகிரி Lalpettaikaran YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இன்றைக்கி ரம்ஜானை முன்னிட்டு நம்ம தம்பிங்களெல்லாம் அடிச்சுக்கிட்டு நம்ம ரீல்ஸ் எடுக்கவும் வீடியோ கொஞ்சம் ஷூட் பண்ணவும் போகிறோம். அந்த விலாக்ஸை இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அதனால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செம்மையாக இருக்கும், ஃபன் பண்ணுறோம். வாங்க. கார் வந்துருச்சு, நம்ம இதில் தான் இப்போ போக போகிறோம். இப்போ எங்கே போகிறோம் அதை சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு.
முட்டை பாலத்துக்கு போகிறோம்.
எதுக்கு போகிறோன்னு சொல்லு.
சும்மா வீடியோ எடுக்க போறேன். என்னண்ணே
போவோம் வாங்க, போவோம் வீடியோக்குள்ளே. ஆ ரெடி ரெடி. ஏ எட்டி பாரு வா வெளில. இப்போதைக்கு அவன் தம்பி. மக்களே இப்போ கிளம்பியாச்சு. இந்த ரெண்டு வண்டியில் நாங்கள் இப்போ கிளம்புறோம். ரெண்டு வண்டியை நீங்களே பாருங்கள். போலாரே நீ போ. ஓகே.
மக்களே, வண்டி எடுத்து 5 நிமிஷம் ஆகல, அதுக்குள்ள எல்லாருக்கும் ஜூஸ் குடிக்க ஸ்டாப்பிங் வந்துருச்சு.
வெளிநாட்டில் வசிக்கும்.
இப்ப சொல்லு, அப்படியே நீ பேசு. குடிக்கலாம், குடியா.
அங்க பாக்கணும். வீடியோ ஓடிட்டு இருக்கு.
ஏய், அதெல்லாம் சொல்லாத. ஆமா சொல்லுப்பா, அதெல்லாம் நீ சொல்லுப்பா.
பேசுறா.
இப்ப பாத்தீங்கன்னா கோனிக்கு அண்ணா கூட ஸ்டோரி கூட இருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஸ்டோரி போட பங்கமா வந்திருக்கோம். ஆமா.
ஓகே.
நம்ம சேனலை பத்தி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி.
அப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும். வெளிநாட்டு வசிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சலாம் சொல்லுங்கப்பா.
வேணான்ற வாய் சாப்பிடு.
தம்பி யார் பாலான்கிறிய? நிறைய பாருங்க,
என்ன பண்றீங்க?
இவர்தான் அலப்புற கிளப்புறாங்க.
அதெல்லாம் ஓகே.
இல்ல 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 தமிழ்ல கொடுத்துருக்கோம்.
இல்ல இல்ல, ஆமா ஆமா. ஏய் ரியாக்ஸ் வரான் அப்படின்னு ஜூஸ் வர மாதிரியே ஆயிட்டான் பாரு. எது வேணாலும் ஓகேப்பா. ஜூஸ் வரல, ஜூஸ் வைக்கிற மாதிரியே இருக்கான் பாரு.
ரோசா இருக்கு.
ரோசா இருந்தா ரோஸ் மில்க். இது நல்லா இருக்கு. வரும் அம்பிகை. ஆமா.
ஏ சீக்கிரம் ஏறுங்கப்பா தம்பியோட.
பில்லு போட்ட முதலாளி நிறைய எடுத்துக்க.
ஆமா,
பில்லு போட்ட முதலாளி, பில்லு போட்ட முதலாளியோட மச்சான்.
ஃப்ரண்ட்ல வீடு அப்படியே
அவங்க கண்ணை மூடிட்டான்.
ஜூம் ஜூம் போங்க, அவரு மட்டும் ஜூம் போங்க.
ஜூம் கர்க்கே தேக்கா.
வண்டி ஓட்டுற மட்டும் ஜூம் போங்க அப்படியே. அவரு ஜூம் கிட்ட இருக்காருங்கண்ணா.
பாட்டை பாத்தீங்களா வண்டிக்கு?
ஏ வண்டி ஓட்டுற ஆளு போல கவனிக்கிறேன் நானு.
இப்ப பாருங்க, டிரைவரை மட்டும் பாருங்க. பாத்தீங்களா இல்லையா?
அதான் அதான் தெரியும்.
காரோட ஹைட்டா இருக்காரு பாருங்க.
ஆசிரியர் போட்டுருப்பா. இவனே ஆசிரியர். அடியா ஏ என்ன ஒரு போட்டோ
ஆமா, நின்னு எடுத்துருவான்.
எங்கண்ணா கேமரா எங்கண்ணா?
நான் எடுத்து போடுறேன் தம்பியா. ராஜா எடு ராஜா.
சூப்பரா எடுத்துருங்க அப்படியே கேமரா.
வாரத்துல விடாம ஒரு ரோட்ல நிப்பாட்டிருக்கான். இல்ல அவன் யாருடா அவன் வண்டியில ஏறி உட்காந்துக்கிறான்.
எட்டதான் இருக்கு, எட்டதான் இருக்கு. உன்கிட்ட கொடுத்தனே உன்கிட்ட கார்டு. வேணா, ரோட்ல இருக்கு. அப்படியா?
இருச்சா நீ என் பக்கத்துல வாடா.
கேப் கேப்ல இல்லவா? அப்படியா? சூப்பர்.
அப்படியே இருந்துப்பா.
ஆ
ரிமைனிங் போட்டுருங்க நான் உனக்கு.
வாவ், நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. அப்படியே இருப்பா, ரெடிப்பா. ஆமா, அப்படியே இரு.
யார வச்சு
ஏய் பிரபல யூடியூப்.
எப்பா காரோட சேர்த்து இருக்கும்பா போட்டோ எடுத்தாக்கா.
ஓகேவாண்ணா?
அந்த போஸ்ட் தான் நமக்கு முக்கியம்.
அண்ணா என்ன ஒரு போட.
ஓகே,
ஏய், கண்ணு முன்ன மாதிரி இருக்கு.
அது கூத்துது
இது நீ பேசாம கண்ணாடி போட்டுக்கலாம்பா, கண்ணாடி போட்டுக்க. ஏய், நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்படியே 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 போஸ்ட் அப்படியே இரு. இல்லையே, நல்லாதான் இருக்கான்.
போ.
அந்த
தூக்கி விட்டுரு.
அரையா அவ்வளவுதான். நல்லா அப்படியே நல்லா பெண்ட் பண்ணு. இந்த பக்கம் கையை வை, இந்த பக்கம் கையை வை.
இந்த பக்கம்
அவ்வளவுதான். அப்படியே
சரி,
அப்படியே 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 தலையை மட்டும் கீழே குனி. அவ்வளவுதான், அப்படியே இருப்பா. ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லைங்க. ரெடிப்பா ரெடிப்பா.
என்ன டீம் ஓடி குடு குடு ரிஜ்வான குடுறா.
நம்ம ஷாட் கை வச்சுங்களா? அது இருக்கு சரியான ஷாட் அது.
ஓ ஹைட்டு
அப்பா நீ வந்து ஹைட்டுப்பா, நீ
ஹைட்டா இருக்கப்பா நீ. இல்ல அந்த கொடியை மறைச்சு, அந்த கொடி எப்படி நிக்கணும், எப்படி நிக்கணும், என்னப்பா செம்மையா இருக்காங்க பாருப்பா.
இதே மாதிரி ஒரு போஸ்ட்
எடுத்துலாம் ராஜா. ம் ஓகே தம்பி வாடா.
அண்ணா கிளம்பலாமா? அண்ணா வீடு ஸ்டார்ட் வீடியோ எடுங்க, நடந்து வாங்க பசங்க. அடுத்து வீடியோ எடுக்கணும்.
ஓகே, நீங்க அப்படியே நடந்து வாங்க.
ரியாசு தான் ரவுடி மாதிரி வரான்.
போர் செட் உள்ள இருக்கு.
மூஞ்சி நம்மளுக்கு.
ஆனா தண்ணி ஓடாது இப்போ.